லீடர்ஸ் அனைவருக்கும் மதிய வணக்கம். என்னுடைய என்னுடைய பேர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சோனா. நான் வந்து கண்ணன் ஜாவடி கல்லுக்குட்டையிலேருந்து இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன்.
கை தட்டலாமேங்க.
ஓகேங்களா? நான் வந்து ஆம், தொடர்ந்து வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாசமாக நான் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணி எடுத்தேன். ஓகேங்களா? ஃபாலோ பண்ணாமல் எடுக்கல, ஃபாலோ பண்ணி அப்புறமா வந்து எனக்கு வந்து பிடிச்சதுனால இந்த பிஸ்னஸ் எடுத்து நான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? திருநங்கையாகிய நான் இதை எடுத்து பண்ணிட்டு இருக்கும்போது அப்போது சாதாரண மக்கள் நீங்கள் எடுத்து பண்ணுறதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரிங்களா? கண்டிப்பாக நாங்களே வந்து சாதிக்கும் போது நீங்களும் கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இங்கே நிறைய இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் வந்து சோர்ந்து போகாமல் தளர்ந்து போகாமல் தொடர்ந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டே இருக்கணும். அவ்வளோதான். சரிங்களா? சோர்வுன்றது நமக்கு இருக்கவே கூடாது.
கேட்டுச்சுங்களாங்க?
சோறு ஒரு ஒரே ஒரு முறை வந்துச்சுன்னா நம்ம வந்து காலி, அவ்வளோதான்.
காலி.
சரிங்களா? அந்த சோர்வையை நீக்கிட்டு நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கந்தா கண்டிப்பாக நமக்கு வெற்றி வாய்ப்பு நிச்சயம். இந்த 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 வாய்ப்பு வந்து எனக்கு வந்து அனு மேம் மூலியமா.